வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், கண்டக்டர் மோசம், பஸ்காரங்க மோசம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மோசம், எந்த ஆட்சி வந்தாலும் இது ஒரு மோசம் அப்படின்னு மாறி மாறி குற்றச்சாட்டிட்டு இருக்காங்க. நாற்பத்தெட்டாயிரம் கோடி கடனில் இருக்குதுன்னு அமைச்சர் சிவசங்கரன் சொல்கிறாரு. எப்பயுமே கடனில் மூழ்கி இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனமான இந்த அரசு பேருந்துகள் உண்மையிலே என்ன நிலவரம்? ஒவ்வொரு ஆட்சியிலையும் அரசு பேருந்துகள் நஷ்டத்தில் தான் இயங்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த நஷ்டம் நாற்பத்தெட்டாயிரம் கோடி அப்படின்னு கணக்காட்டுறாங்க. எப்பயுமே இந்த மாதிரி ஒரு மக்கள் பயன்பாட்டுக்கு அரசாங்கம் ஒரு பேருந்தை இயக்குதுன்னா அதில் பெருசாக லாபத்தை பார்க்கக்கூடாது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு அரசாங்கம் வந்து தன்னுடைய நஷ்டமே இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசாங்கம். ஏன்னா மக்களுக்காக தான் அரசாங்கம். அதனால தான் பெண்களுக்கு வந்து இலவச பயணம்லாம் சொன்னோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு பஸ்ஸு எவ்வளோ பெருசாக இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மக்கள் வந்து ரயில் பயணங்கள், மெட்ரோலெல்லாம் நிறைய காசு இருக்கிறதுனால இன்றைக்கி மக்களுக்கு எளிதான பயணம் அப்படிங்கிறது பஸ்ஸு தான். ஏன்னா அவங்க வந்து பேருந்து பயணத்தில் வந்து உங்களுக்கு மகளிருக்கு இது வந்து இன்னொன்று வெள்ளை போர்டில் ஏறினீங்கன்னா ரொம்ப குறைவான கட்டணம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த போக்குவரத்து கழகங்கள் தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்குதுங்கிறாங்களே. இன்னொரு பக்கம் அண்ணாமலை திராவிட கட்சியே இப்படித்தான் பாருங்க நஷ்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க. நாற்பத்தெட்டாயிரம் கோடி நஷ்டம்னா எப்படி நஷ்டமாச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ரிப்போர்ட்டில் பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. எப்பன்னா ஆட்சிக்கு வந்த உடனே. பாருங்க இன்னைக்கு நிதி நிலைமை இப்படி இருக்குன்னு. ஏன் அவர் அதை சமர்ப்பிச்சாருன்னா அவர் தான் மகளிருக்கான அந்த இலவச பேருந்து பயணத்துக்காக அதை சொன்னார். இவ்வளவு நஷ்டத்திலிருந்தும் நாங்கள் வந்து இலவசமாக கொடுக்குறோங்கிறதுனால சொன்னார். அவர் கொடுத்த ரிப்போர்ட் என்ன? ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை போக்குவரத்து கழகங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி நஷ்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்திலேயே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றோரு கோடி நஷ்டத்தில் இயங்குது அரசு பேருந்துகள். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி நஷ்டம். அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்று பதினாலு வரைக்கும், இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி நஷ்டத்தில் அப்போவே இயங்குது. அப்போ பேருந்துகள் தொடர்ந்து நஷ்ட கணக்கிலே தொடர்ந்து இயங்கிட்டு வருது. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு? மொத்த நஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு கோடி. எட்டாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒன்பதாயிரம் கோடி வச்சுக்கோங்க, எட்டாயிரத்தி எழுநூறு ஒன்பதாயிரம் கோடி நஷ்டம். இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் மொத்த நஷ்டம் நம்ம சொல்கிறோம் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கோடி.
நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கோ நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி அப்படின்னா எப்படி நீங்கள் நிதிநிலையை சரி பண்ணுவீங்க? இப்போ என்ன சிக்கல்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்குமே நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி நஷ்டம். அப்போ இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து மகளிருக்கு வந்து நம்ம இலவசமாக பயணம்லாம் கொடுக்கல, இப்போ அதுவும் கொடுக்குறோம். அப்போ அது வேற சுமை. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சுமை ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் ஒரு பக்கம் போக்குவரத்து ஊழியர்களுக்கு வந்து நம்ம ரிட்டையர்ட் ஆனால் உடனே பெண் உடனே அந்த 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 ப இது கொடுக்க மாட்டுறாங்க, அந்த ப பணம் கொடுக்கணும்ல, ப்ராவிடென்ட் ஃபண்ட் அது கொடுக்கல, ஊதிய உயர்வு இல்லை, பொங்கல் அந்த போனஸ்லாம் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இவங்க போராட்டமே பண்ணுறாங்க. அதில் ரெண்டு தான் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் சிவசங்கரன் நிறைவேற்றிருக்காரு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமே நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்ட நஷ்டம். இதில் கரெக்டாக சொல்லணும்னா ஒரு நாற்பதாயிரம் கோடி. ஏன்னா அந்த ரெண்டாயிரம் கோடி வந்து கணக்கில் ஆயிடுச்சு, நாற்பதாயிரம் கோடி நஷ்டம். இதில் செலவுகள்னு பார்த்தீங்கன்னா இதில் என்ன நாற்பது இவ்வளோ செலவாகுது. இதில் என்ன என்னென்ன செலவு பண்ணுறாங்க? ஊழியர்களுக்கான சம்பளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் ஒரு ஐம்பத்தி ஏழு சதவீதம் இதில் போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் போகுது. இதுக்கான வட்டி எட்டு சதவீத வட்டி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ பணம் வாங்கினதுனால வட்டி ஒரு எட்டு சதவீத வட்டி இதில் போயிடுது. அப்புறம் உதிரி பாகங்கள் பழுது நீக்கம் அதெல்லாம் ரெண்டு பர்சன்ட். இதில் உதிரி பாகங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. அப்பப்போ நம்ம புது பேருந்து வாங்குகிறோம் வாங்குறோம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா ஏற்கனவே இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது பேருந்துகள் ஓடுனுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி இரநூத்தி எழுபது பேருந்துகள் தான் ஓடுது. நம்ம சொல்கிறது ஓரளவுக்கு தரமாக. உங்களுக்கு தெரியும், நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா தெரியும், பஸ்ஸு வந்து கொடை பிடிச்சிட்டு பஸ்ஸில் உட்காந்தாங்க, பஸ்ஸில் வந்து அங்கங்கே ஸ்டாப் ஆகுது, பஸ்ஸுடைய பாதுகாப்பே கேள்விக்குறி ஆயிடுச்சு. அந்த டயர் டயரை வந்து இத் இவ்வளவு சென்டிமீட்டரில் அந்த டயருடைய திக்னஸ் இருக்கணும், அப்போ தான் பிரேக் போட்டால் நிற்கணும். ஆனால் இன்றைக்கி பெரும்பாலான வாகனங்கள் அந்த மாதிரிலாம் இல்லை. இதை வந்து இப்போ நம்ம வெளியில் என்ன இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம், ரைட்டுங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே ஓட்டுற பஸ்ஸு டிரைவர்லாம் விட்டுட்டு புதுசாக பண்ணுறீங்க. ஆனால் சென்னையில் ஓட்டுறதுக்கு அதுக்கு ஒரு புது டெக்னிக் வேணும். ஏன்னா அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப தரமாக, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த டேர்னிங்கில் திரும்பணும் அந்த டேர்னிங்கில் திரும்பணும்னு தெரியும், பிரேக் போட்டால் கரெக்டாக அந்த இடத்துல நிற்கணும். இது புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. சென்னையில் ஓட்டினா எல்லா இடத்துலையும் ஓட்டலாம்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் காரணம். அப்போ ஏற்கனவே அந்த பஸ்ஸுடைய தரம், பிரேக்கில் இருந்து உதிரி பாகங்கள் சரியாக இல்லை, நம்ம நிறையா பார்ப்போம், நிறைய இடத்துல பிரேக் டவுன் ஆகல நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவங்க இங்கே மட்டும் இல்லாமல் மற்ற டிபார்ட்மெண்ட் வாகனம், போலீஸ் வாகனத்துலேருந்து மற்ற டிபார்ட்மெண்ட் வாகனமும் இப்படி தான் இருக்குது. இன்னும் குறிப்பாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஊழியர்கள் சம்பளம், இந்த ஊழியர்கள் சம்பளம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி. ஏன் இந்த ஊழியர்கள் சம்பளம்னு சொல்கிறேன்னா, ஊழியர்கள் சம்பளம் ஐம்பத்தேழு பெர்சன்ட் பத்தாம் பொதுவாக சொல்லாமல் இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கடன்கிறாங்க. இதில் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்தது மூவாயிரத்தி எழுநூறு கோடி. ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி, எட்டாயிரம் கோடி ஊழியர்களுக்கு பணம் கொடுத்தது இத்தனை வருஷத்தில்.
அதுனா ஒரு ஊழியருடைய ஓய்வூதியம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெண்டு வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி நாலு கோடி, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கோடி. இதில் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமாக ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு செலவு, ஒரு பேருந்து ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு தொண்ணூத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு ரூபா செலவாகுதுங்கிறாங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், என்னங்க ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு தொண்ணூத்தாறு ரூபா எப்படிங்க ஆகும் அப்படின்ட்டு. இதில் என்ன சொல்கிறாங்க, இதுலேயே நஷ்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது புள்ளி ப பதினஞ்சு ரூபா நஷ்டம், ஐம்பத்தொம்போது ரூபா நஷ்டம். ஒரு கிலோமீட்டர் பேருந்து ஓடுச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு ஐம்பத்தொம்போது ரூபா நஷ்டம். அப்போ நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம் எப்படி இது நஷ்டம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேருந்துகளின் மொத்த எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூறு பேருந்துகள். இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு பேருந்துகள். இப்போ இதில் கணக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு விஷயம் மட்டும் புரியுது. இந்த வெள்ளை அறிக்கையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சிட்டது என்னென்னா, புதிதாக எந்த ஒரு விஷயமும் வாங்கலை. எது புதுசாக வந்து எந்த ஒரு ப இதெல்லாம் நம்ம ப பஸ்ஸு வாங்கலை, ஏன்னா கம்மியாக தான் இருக்குது. சரி, அப்படியே வாங்கியிருந்தாலும் பெரிய எண்ணிக்கையில் வாங்கலை. இன்னும் நிறையா மலை மலை கிராமத்துக்கெல்லாம் வந்து இன்னும் பேருந்து வசதி இல்லை. இதை மேப் மேம்படுத்த எப்படி பண்ணலாம்? உங்களுக்கு பஸ் கட்டணம் ஏறுனா எதிர்கட்சிகள் கேட்பாங்க, பஸ் கட்டணம் ஏறுனா மக்களை பாதிக்கும். எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு நம்ம வந்து வெள்ளை போர்டு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு இலவசம், சிவப்பு போர்டு வேறு கலர் போட்டு அது வந்து காசு அதிகம். அதனால் வெள்ளை போர்டை வச்சு உட்கா உட்காந்துக்கிட்டு நிறைய பேர் மக்கள் காத்திருக்க நிலைமை இன்னமும் இருக்குது. இப்போ பெண்களுக்கான அந்த மகளிர் அதை வந்து நிறுத்த முடியாது. நம்மளை ஃபாலோ பண்ணி இப்போ தெலுங்கானாலாம் கொடுக்க ஆரம்பிச்சா நிறுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? வருவாயை மேம்படுத்தணும். வருவாயை மேம்படுத்துவதற்கு என்ன திட்டங்கள்? நிறைய திட்டங்கள் இருக்குது. பஸ் பேனல் வைக்கலாம். பஸ்ஸுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்லலாம் முழுக்க முழுக்க விளம்பரம் இருக்கும். அப்புறம் பஸ் டிப்போ இருக்குல்ல, அங்கேயே விளம்பரம் வைக்கலாம். இதன் மூலமாக வருவாய் வைக்கலாம்னா என்ன சிக்கல்னா, மறுபடியும் இதுலேயும் கட்டிங் தான், இதுலேயும் கட்டிங், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கட்டிங்கில் இருக்க மாதிரி இதுலேயும் ஒரு பெரிய கட்டிங். இன்றைக்கி வருவாயை மேம்படுத்த நிறைய விஷயங்கள் பண்ணலாம். குறிப்பாக இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எல்லா பஸ் இருக்குது, எல்லா பஸ்லேயும் அந்த எஃப்எம்லாம் கொண்டுறாங்க, அவங்ககிட்டே ஒரு அமௌண்ட் வாங்கலாம். எஃப்எம் ஃப்ரீயாக இருக்குல்ல, உங்கள் எஃப்எம் எங்கள் இதில் போடுறோம், உங்களுக்கு விளம்பரம் தான், அதில் போடலாம், விளம்பரங்களை போடலாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பஸ்ஸில் விளம்பரம் நிறைய வைக்கலாம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேண்டிப்பட்டவங்க சில பேர் உள்ளெல்லாம் நோட்டீஸ்லாம் ஒட்டிக்கிறாங்க, காசே இல்லாமலாம் ஒட்டுறாங்க. நிறைய நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒழுங்காக முறைப்படுத்தினால் இதிலிருந்து பெருமளவுக்கு வருமானத்தை பெருக்க முடியும். ஒவ்வொரு டிப்போலையும் விளம்பரம் வைக்கிறது, பஸ் பேனல் வைக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி தரம் ரொம்ப முக்கியம், பஸ்ஸோட தரம் ரொம்ப முக்கியம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஹைடெக்காக வச்சு ஹைடெக் பஸ்லாம் விட்டுருக்காங்களே, இன்னும் ஹைடெக் பஸ்லாம் நிறையா விட்டு அதுக்கு கொஞ்சம் நிறையா கூட காசு வாங்குங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேருக்கு நான் கூட்டமே இல்லாமல் போகணும், உட்காந்துட்டு போகணுங்கிற மக்கள் நிறைய பேருக்கு அவங்ககிட்ட நிறையா வசூல் பண்ணலாம். இப்படி போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கு எவ்வளவோ பண்ணலாம். மறுபடியும் நம்ம ஒன்று சொல்கிறோம், தொடர்ந்து நஷ்ட கணக்கு வரப்போகுதுங்கிறது மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும், அதிமுக எந்த கட்சி வந்தாலும் தெரியும். இது வந்து நம்ம போக்குவரத்து நஷ்டத்தில் தான் போக போகுது. அது எம்ஜிஆர் காலத்துலேயும் அதே தான், கலைஞர் காலத்துலேயும் அதே தான், ஜெயலலிதா காலத்துலேயும் அதே. இதை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஆனாலும் தொடர்ந்து நஷ்ட கணக்கு காட்டும் போது நம்ம வந்து ஊழியர்களுக்கு ஏதாவது ஒரு ஊதியம், இந்த ஓய்வூதிய பலன்கள் இதெல்லாம் கொடுக்கறது தாமதமானா அவங்க கோவப்படுவாங்களா மாட்டாங்களா? இந்த விஷயத்தை பொறுத்த இவங்க சொல்கிற கணக்கெல்லாம் பார்த்தா இப்போதைக்கு இது வந்து கடனிலிருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பில்லை. இதில் ஒரே ஒரு விஷயம்தான், பிடிஆர் அவர்கள் இருக்கும்போது சில பேர் கூட கோவப்பட்டாங்க. அவர் அப்போவே க்ளீனாக இது இப்படி இது இப்படின்னு. பிடிஆரை மாற்றுறது மிகப்பெரிய தவறு. பிடிஆர் மட்டும் இருந்தால், ஏன் நம்ம சொல்கிறோம் தங்கம் தென்னரசு நல்லா தான் பண்ணுறாரு, ஆனால் பிடிஆர் இருந்திருந்தால் அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், இது இவ்வளோ தாங்க பண்ண முடியும், இதுக்கு மேலே இல்லை. உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓய்வூதியம், பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரணும்னு அவர்கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் சான்ஸே இல்லட்டார், வெளிப்படையாக சொல்லிட்டார். இன்னும் குறிப்பாக ஜெயலலிதாமா இருக்கும்போது ஒரு அருமையான மேட்டர் சொன்னாங்க. ஓய்வூதியத்தை முதல்ல கட் பண்ணது ஜெயலலிதாமா தான், புதுசாக பணிக்கு ஆள் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னது ஜெயலலிதாமா தான். இதே மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், யாரும் மறந்துருக்க மாட்டீங்க, யார் யார் இருக்காங்களோ எல்லா லைசன்ஸ் வச்சிருக்கியா எல்லாத்தையும் நீங்கள் போட்டு சென்னையில் ஃபுல்லாக ஓட வச்சு போக்குவரத்து தொழிலாளர்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப் மேலே எஸ்மா டெஸ்மா சட்டெல்லாம் போட்டு ஒரு அலற விட்டது ஜெயலலிதாமா. அப்போ நிறைய ஜெயலலிதாமாக்கு பாராட்டும் கிடைச்சிது. நான் போக்குவரத்து ஊழியர்கள் உள்ள காசு இல்லை, சில்லறை இல்லை அப்படின்னு இறக்கி விட்றதுலாம் நிறைய நடந்தது. போக்குவரத்து ஊழியர்கள் மேலே மக்கள்கிட்ட கொஞ்சம் கோபமும் இருந்தது. ஏன்னா அவர்களும் தொண்டாட்டிட்டு தான் இருக்காங்க, ஆனால் கொஞ்சம் கோபம் இருந்தது. அப்போ ஜெயலலிதாமா பண்ண நடவடிக்கையினால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இன்றைக்கி சொல்கிறோம், இன்றைக்கி எல்லாரும் நினச்சிட்டு இருந்தது பெரும்பாலான ஒன்றுமே இருக்காது அப்படின்னு நினச்சோம். ஓகே, திமுக கவர்மெண்ட் ஓரளவுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு மேக்கப் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஒரு ஐம்பது பர்சன்ட் பேருந்துகள் ஓடுது. ஆனால் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். போக்குவரத்து சங்கங்கள் நஷ்டத்தை நம்ம சொல்லிட்டோம். இது எதனால் ஏற்பட்டது அப்படின்னா தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய நிறையா விஷயங்களால் ஏற்பட்டது. இதை மேம்படுத்துவதற்கு இனியாவது முயற்சி செய்ய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.